இது காலில் ஒரு தாள் இல்லாத
மேய்க்கிறியாடா? சேட்டை சேட்டை செம்ம சேட்டை சேரடா டேய். என்ன பண்ணுற? மல்லாட்டையை சாப்பிட்ற? இதை காட்டு. கையில் என்னது? அந்த கையில் என்னது இது? புளி. பா அக்கா அக்கா என்னக்கா பண்ணுறீங்க?
ஃபோன் பண்ணிக்கிறேன்.
எத்தனை மல்லாட்டை செடியை பிடுங்கி இதை சாப்பிடாம பில்லு மேலே வச்சுருக்காளுங்க. புளியும் மல்லாட்டையும் ஒன்றா போட்டு சாப்பிட்றேன், நல்லா இருக்குதா? மனுஷே கிடையாது நீ எல்லாம். கட்டே மூஞ்ச கேட்டா. ஐயோ, இதுதான் நம்மளுடைய மல்லாட்டக்கொல்லி. Done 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 done.
கையில் நொந்து போகுதுல்ல.
பிஞ்சாக இருக்கும்போதே பெருசு மெல்லுங்க. இதுலேயே உளுந்து போட்டிருக்கோம், உளுந்து செடியும்
இதெல்லாம் நம்ம கொல்லி தான்.
நம்ம கொல்லி தான்.
நம்ம கொல்லியா?
நம்ம கொல்லி தான். ஏய், நாங்களே கொல்லியாண்ட, நீ ஏன்டா ரோட்டில் நடக்கிற? ஐயோ முடியலப்பா.
சும்மா டைம் பாஸ் தான், டைம் பாஸ்.
இது ஃபுல்லாக உளுத்தஞ்செடி, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம். முத்திடுச்சு, நாளைக்கு தான் பிடுங்க போகிறோம்.
புடுங்க புடுங்க.
இதுதான் பண்ணைக்கீரை, டேஸ்டியாக இருக்கும்.
ஓ அப்படின்னா செவ்வாய் எடுத்துன்னு போகலாம்.
கரைஞ்சி சாப்பிட்டா. இப்போ இல்லாத அதெல்லாம் ஒரு நாளைக்கு கலெக்ட் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆ காய்க்கலாம் சத்தி தின்னலாம்.
இதுதான் அன்றைக்கி மல்லாட்டை போட்டோம் இல்லையா தீபாவளிக்கு வந்து, அந்த மல்லாட்டை செடியெல்லாம் வளர்ந்துடுச்சு.
வங்கிச்சு வதங்கிச்சு.
ஆமாம், செடியெல்லாம் மெரிக்காத, என்ன தள்ளி விட்ற பாரு. இதுதான் உளுந்து முத்திடுச்சு, காஞ்சும் போச்சு. இப்போ பிடுங்கினா வெடிச்சு கீழே கொட்டும். நாளைக்கு தான் பிடுங்கணும். பனியரத்துலேயே பிடுங்கினா தான் உளுந்து வந்து வெடியாது. உளுந்து பச்சை பயிறு அதெல்லாம் வந்து பனியரத்து விடிகாலம் ஏஞ்சதுமே வந்து பிடுங்கணும். அத்தை வந்து அது பாருங்க மாட்டுக்கு புல்லாக இருக்கிறாங்க. இவங்க பில்லுக்கு காவல் இருக்கிறாங்க.
செல்லுன்னு.
அவன் ரோட்டுக்கு காவல் இருக்கிறான். டாய் வாடாங்க. இதான் நம்ம கொல்லி. அன்றைக்கி இந்த மரத்தடியில் தான் நம்ம உட்காந்து சாப்பிட்டோம். ஆ ம்
ரத்தம்.
ரத்தம் வருதா?
இந்த ரத்தம்.
அச்சோ, சின்ன கையில் ரத்தம் வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் பல்லுக்குச்சி செடி சொல்லுவோம் இல்லையா, நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. இதுதான் எங்கள் ஊரில் பல்லுக்குச்சி மரம்னு சொல்லுவோம்.
இதை எடுத்துட்டு கையில் வந்தேன்னு வச்சுக்கோங்க.
இதில் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். இதுதான் நிறைய பழம் இருக்கும்.
அப்போல்லாம் பழமே இல்லை, இப்போ பழம் வந்துடுச்சு.
என்ன பண்ணாது, இதை இப்படி பண்ணி
அம்மா ரத்தம் அதிகமாக வருது.
இப்படி பண்ண இங்கே பாருங்க, ரத்தம் வருது
எனக்கு தான் ரத்தம் வருது. உனக்கு வேற கலர், உனக்கு வேற கலரில் வந்துது, எனக்கு வேற கலர்.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க,
ஓ பொல பொலன்னு ரத்தம் ஊற்றுது.
ஊற்று ஊற்றும் பொல பொலன்னு.
ஆமாம், அதை ஊற்றி
இதில் பல்லு செத்து வச்சாங்கன்னா பல்லு பளிச்சுன்னு இருக்கும். பல்லுக்குச்சி மரம். வாங்க அடுத்து வந்து ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதின்னுவாங்கள்ல, அந்த மாதிரி உறுதியாம்பா பழமொழி.
ஆளும் வேலும் பல்லு குருதின்னுவாங்கல்ல, அது பழமொழி.
இதான் நம்ம நடவு. அப்போ சின்ன சின்ன நாற்றாக இருந்தது இல்லையா, இப்போ வந்து விளைஞ்சிடுச்சு.
இதுதான் நான் தின்னேன்.
இந்த விளைச்சல் ஃபுல்லாக நம்ம கொல்லி தான்.
சின்ன
விளைஞ்சிடுச்சு. இன்னும் இந்த மாதம் கடைசியாக வந்து அறுத்துடலாம்.
நான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தின்னேன். அத்தெல்லாம்
அவ்வளோதான் நம்ம நெல் கொல்லி. வாங்க மேலே போகலாம். அவ்வளோதான். இதுவும் நம்ம கழனி தான்.
வரி மாமா
கீழே பார்த்தாச்சா அது ஃபுல்லாக. ஓ சூப்பர். இதுதான் பண்ணைப்பூண்டு.
அவனை பூண்டு அது எடுத்து சாப்பிடு.
ஆமாம், இதுதான் பண்ணைப்பூண்டு. பண்ணைக்கீரையோட பூண்டு, பண்ணைக்கீரையோட பூவு. சூப்பரில். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் பறித்து வச்சு பொம்மை விளையாடுவோம்.
என்ன
இதுவும் ஒரு பூ.
என்ன பூ?
அழகாக இருக்குல்ல, பர்பிள் கலரில். சூப்பர். நடுவில் நாங்கள் வந்து இந்த
நாங்கள் வச்ச பேரு இதுக்கு காலிஃப்ளவர் பூ. இதோ பார், இதோ பார்.
உளுந்து போட்டிருக்கோம். இது வந்து மூக்குத்தி பூண்டு. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? காட்டு. இந்த மூக்குத்தி பூண்டை பறிச்சிட்டு கொஞ்சமாக எச்சி தொட்டு சாப்பிட்றதில்ல. காட்டு இப்படி, குனி இப்படி காட்டு, மூக்கில் ஒட்டிக்குவோம். இதுதான் மூக்குத்தி. இங்கே பாருங்க, யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். மூக்குத்தி மாதிரியே இருக்கும் சூப்பராக. இதுதான் மூக்குத்தி பூண்டு. 90s kids எல்லாருமே நம்ம இந்த மூக்குத்தி பூண்டில் மூக்குத்தி வச்சு சின்ன பிள்ளையில விளையாடி இருப்போம். யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
ஜாலியாக
மல்லாட்டி கொல்லிக்கு மேலேயே கொஞ்சமாக அந்த செடி இருக்கா, அங்கே வந்து சூரப்பழம் மரம்.
நெக்ஸ்ட்டு கலெக்ட் பண்ணலாம்.
நம்ம கழனிலே எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு. கொடிக்கழிக்காய், சூரப்பழம், அதுக்கப்புறம் வந்து இந்த என்ன பழம்?
என்ன பழம்? நாகப்பழம்.
இப்போ நீ சாப்பிட்டியே, அது என்ன பழம்?
என்ன பழம்?
புளியாம்பழம். அப்புறம் அந்த இங்கு பழம் எல்லாமே கிடைக்கும். இது ஒரு சங்குப்பூவு, ஒயிட் கலர் சங்குப்பூ மாடல்.
சங்கு பூவா? இது சங்கு பூவே இல்லை.
தூக்கிட்டாங்கப்பா பில்லு முட்டையை.
எங்க அந்த அக்கா காணோம்?
போயிட்டா வீட்டுக்கு. எப்படியுமே அவங்க கோயிலில் கொஞ்சம் இடம் வந்து இந்த மாதிரி செடியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கொல்லிலையும் நம்ம சாமி.
மம்மி இங்க வாயா ஒரு
இது ஃபுல்லாக நம்மளுடைய மல்லாட்டு கொல்லி. அதுக்கப்புறம் நம்ம மீன் பிடிச்சி இல்லையா அந்த குட்டை, இதுவும் நம்மளுடைய தான். வளர்ந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் பச்சை கட்டிகிட்டே இருக்குது, சுத்தமாக காயணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கிட்னியில் கல் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து இதை வந்து காய்ச்சி குடிப்பாங்க. இது பேர் வந்து என்ன பூ ஞாபகம் இல்லை. மீன் பிடிச்ச குட்டை இதுதான். தண்ணி இருக்குது இப்போது. நம்ம கொடிக்கலிக்காய் பறிச்சோம் இல்லையா, அந்த மரம்லாம் பெருசாக வளர்ந்துடுச்சு. இதுதான் எங்களுடைய கொல்லி டூரு. நல்லாவே இருக்கும். அப்புறம் வந்து பொங்கல் வைக்க போகணும். பில்லு அறுத்துட்டாங்க அத்தா. எடுத்துகிட்டு போயிட்டு பொங்கல் வைக்க வந்து கிளம்ப போகிறோம். வாங்க பொங்கல் வைக்கிறத காட்டுறோம்.
எப்படி
இந்த 4 சூரப்பழத்தை பறித்து இலையில வச்சுட்டா. ஓகே, மடித்து எடுத்துக்கோ போகலாம்.
எல்லாருக்கும் தம்பிக்கும் எல்லாம் ஷேர் பண்ணுவோம்.
இதுதான் நம்மளுடைய தேக்காய் மரம். போகலாமா?
இந்தா
இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் சோளக்காடாக இருந்துச்சுல்ல, அந்த சோளம்லாம் பிடுங்கிட்டு தர்பூசணி போட்டிருக்காங்க நம்ம கழனிக்கு மேலே.
தர்பூசணியா?
தர்பூசணி. ஆமாம் அவர்களே, நம்மளுடைய புளி மரம் நிறைய காய் வச்சிருக்கு.
நானும் அக்காவும்
இதெல்லாம் புளியில் உப்பெல்லாம் நல்லா வச்சு கல்லில் வந்து அப்போல்லாம் கல்லில் வச்சு தேய்ச்சி உப்பு வச்சு தேய்ச்சி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும்.
அம்மா
நீங்காத நினைவுகள். இங்கே பாருங்க, குட்டியில் விழுந்தா இவ என்ன வாவா. ஏ நான் பறிச்சு தரேன் வாடி.
வாங்க,
இது நம்ம கொல்லி.
மடிச்சு எடு.
அங்கேருந்து இது வரைக்கும் நம்ம கொல்லி தான். அதுக்கப்புறம்
இனிமேல் கொல்லிக்கு வந்து நாகப்பழம் வச்சுக்கிச்சு, இந்த பழம் வச்சுக்கலாமாம்மா?
இதுவும் நம்ம கொல்லி.
போயிட்டு ஜாலியாக நம்ம கொல்லி.
வில்லேஜ் லைஃப் எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல, ரொம்பவே ஜாலியாக தான் இருக்கும்.
ஆமாம்,
அவங்க 2 பேரும் ஓடிட்டாங்க, இவங்க மட்டும்தான் என் கூடயே வராங்கங்க பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இதுதான் எங்களுடைய கழனி. மல்லாட்டை போட்டது, அப்புறம் வந்து நடவு நட்டது எல்லாமே ஃபஸ்ட்டு தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தீங்க இல்லையா, இப்போ எல்லாமே விளைஞ்சிடுச்சு.
இதோ பாரு மோ எம்மா எம்மா
அடுத்த மாதம் லாஸ்ட்டாக வந்து பிடுங்கிடுவாங்க.
நவருமா.
இந்த மாதம் கடைசியாக மல்லாட்டையும் பிடுங்கிடுவாங்க. அப்புறம் வந்து நெல்லும் அறுத்துருவாங்க. இதான் நம்ம நீ நீச்சல் அடிச்ச இல்லையா, அந்த கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்கா, நீ குதிப்ப. இதான் அந்த தழும்பு தழும்பு தண்ணி இருக்குது. நீச்சல் அடிக்க அவங்க அப்பா கூப்பிட்டே தான் இருக்காங்க. நாளைக்கு முடியாது, நாளான்னைக்கு ஒரு 2-3 நாளைக்கு இவங்களை இட்டுட்டு வந்து நீச்சல் கற்றுக்கணும். இவங்க ஃபுல்லாக ஊருக்கு போகிறதுக்குள்ளே இவங்களை நீச்சல் கற்றுக்க வச்சு தான் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம், கூட்டிகிட்டு போகணும். ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பாய். கழனிலேருந்து புளி பறிச்சாந்த இல்லையா, அந்த புளியில் வந்து உப்பு தொட்டு சாப்பிட்லாம் வாங்க. உப்பில் தொட்டு, உப்பு தொட்டு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அப்படியே சுட்டு இது வந்து நம்ம நெருப்பில் வாட்டி சாப்பிட்டா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம சாப்பிட்லாம். அப்படியே தொட்டு இன்னும் கல் இருக்குல்ல, கருங்கல், நாங்கள் சின்ன பிள்ளை கருங்கல்லில் விட்டு அப்படியே தேய்ச்சி ஜாம் மாதிரி வரும் பாரு, குழ குழன்னு ஜாம் மாதிரி. அப்படியே சாப்பிட்டா அப்படியே அமிர்தம் போல் இருக்கும் இந்த புளியங்காய். சாப்பிட்டாச்சு. இதை விட அந்த சின்ன புளி, அந்த குட்டி குட்டியாக புளி காய்க்கல பிஞ்சி, அது சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கெல்லாம் புளியே தேவையில்ல, அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து ஊருக்கு எப்போ வந்தாலும் இல்லை ஊர்லேயே இருந்தாலுமே எங்கள் மரத்தில் புளி காய்க்கும் போது என்ன செய்வோம்னா, அந்த புளி அந்த மரத்தாண்டியே பறித்து பறித்து சாப்பிட்ற வேண்டியது. அப்புறம் அந்த பூவும் பிடிக்கும் எனக்கு. அந்த பூ பூத்து அந்த பூ சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நாங்கள் ஸ்கூல் டேஸ்லேயே அந்த பூ அந்த பிஞ்சு எல்லாமே சாப்பிடுவோம். செம்ம சூப்பராக இருக்கும். நாம் பெற்ற இன்பம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஷேர் பண்ணணுன்ட்டு வில்லேஜுக்கு வந்து அவங்களுக்கு நம்மளாம் என்ன நம்ம ஊர்லலாம் இப்போ நம்ம சாப்பிட்டோம் கிராமத்துலன்னு சொல்லிட்டு அதேமாதிரியே அவங்களையும் சாப்பிட வைக்கிறது. ரொம்பவே ரசித்து சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, அதனால் சூப்பராகவே இருக்கும். பாய். யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.